நான் வணங்கும் சிவனே நலம் பலருள்வாயே.
பரம்பொருளே சிவ சிவா பணிந்திடுவோம் சிவ சிவா. அண்ணாமலை தலம் இருந்து அருள் வழங்கும் சிவ சிவா. கரம் குவித்தோம் சிவ சிவா காக்க வேண்டும் சிவ சிவா. இருள் விளக்கும் திருவிளக்கே ஏற்றம் தரும் சிவ சிவா. அண்ணாமலைக்கு திருவடிக்கு தீப ஜோதிக்கு சொல்லிடுவோம். அண்ணாமலைக்கு திருவடிக்கு தீப ஜோதிக்கு சொல்லிடுவோம். திருவண்ணாமலை ஜோதிக்கு. பரம்பொருளே சிவ சிவா பணிந்திடுவோம் சிவ சிவா. அண்ணாமலை தலம் இருந்து அருள் வழங்கும் சிவ சிவா. அன்புருவே சிவ சிவா ஆதரிக்கும் சிவ சிவா. நன்மை தரும் நாயகனே நாடி வந்தோம் சிவ சிவா. முக்தி தரும் சிவ சிவா மூத்தவனே சிவ சிவா. பக்தி கொண்டோம் உன்னிடத்தில் பதமளிப்பாய் சிவ சிவா. அண்ணாமலைக்கு திருவடிக்கு தீப ஜோதிக்கு சொல்லிடுவோம்.
என்னும் எண்ணத்திலும் இருப்பார் ஆண்டவர், உண்ணும் அன்னத்திலும் இருப்பார் ஆண்டவர். இறைவன் சிவபெருமானின் சிவலிங்க திருமேனியை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகளை செய்வதையே ANNABISHEKAM என்கிறோம்.
திலனே சிவ சிவா பாம்பணிந்தாய் சிவ சிவா. வெற்றி தரும் உன்னருளை வேண்டுகிறோம் சிவ சிவா. நெற்றி கண்ணை சிவ சிவா நீ திறந்தால் சிவ சிவா. குற்றமெல்லாம் குறைந்திடுமே குவலயத்தில் சிவ சிவா.
ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அதற்கு ஆதாரம் உள்ளது. நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிற மாதம் ஐப்பசி மாதம் என்கிறது வானவியல்.
நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். மேலும் ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. சாபத்திற்கு ஆளாகி தேய்பிறையாக போன சந்திர பகவான் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்ந்த தினம் ஐப்பசி பௌர்ணமி என்று சில வரலாறுகள் கூறுகின்றன.
திருநீறு அணிந்தவர்க்கு தீமையில்லையே, சிவன் பேரை நினைப்பவர்க்கு மரணமில்லையே. திருநீறு அணிந்தவர்க்கு தீமையில்லையே, சிவன் பேரை நினைப்பவர்க்கு மரணமில்லையே. திருக்கோவில் மிதித்தவர்க்கு பயமும் இல்லையே, திருக்கோவில் மிதித்தவர்க்கு பயமும் இல்லையே. தேவாரம் படிப்பவர்க்கு
அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்கிறார் திருமூலர். நமது பேரண்டம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் என்ற திருமூலர் வாக்குப்படி நமது உடலுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் தலைவன் சிவபிரமான். அத்தகைய பஞ்சபூதங்களை சரியான வகையில் செயல்படச் செய்து உயிர்களுக்கு உணவும் நீரும் குறைவின்றி வழங்கும் ஈசனுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் நாட்டிலும் வீட்டிலும் எக்காலத்திலும் உணவுக்கு பஞ்சம் வராமல் இருக்கவும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபட்டனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை சிறிதும் வீணாக்க கூடாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்து காட்டவும் அன்னாபிஷேகம் செய்யப்பட்டது.
பஞ்சமில்லையே. பந்தியிட்டு உண்பவர்க்கு பசியுமில்லையே, பொருள் பங்கு வைத்து கொடுப்பவர்க்கு பஞ்சமில்லையே. கும்பிட்டு நடப்பவர்க்கு குறைகள் இல்லையே, கும்பிட்டு நடப்பவர்க்கு குறைகள் இல்லையே. என்றும் கோவிலாக வாழ்பவர்க்கு பிறவி இல்லையே.
நீலகண்டாய நமஹ, மிருத்யுஞ்சயாய நமஹ, சர்வேஸ்வராய நமஹ, சதாசிவாய நமஹ. ஸ்ரீ கோகிலாம்பாள் சமேத கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமினே நமஹ. மம குடும்பானாம் க்ஷேமஹ ஸ்வைர்ய மம பந்து மித்ர ஜனானாம் க்ஷேமஹ தைரிய தைரிய வீர்ய விஜய அபய உடல் ஆயுர் ஆரோக்கிய சகல ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் ஜடகாசர சித்தியர்த்தம் மனோ ரஞ்சித பல சித்தியர்த்தம் சகல மம மன சங்கட நிவாரணார்த்தம் சகல வியாதி நிவாரணார்த்தம் சகல கந்திஷ்டி காமதிஷ்டி மோட்சதிஷ்டி சத்ருதிஷ்டி சகல திருஷ்டி நிவாரணார்த்தம் கோகில அம்பாள் சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமின் பரிபூர்ண அனுக்கிரக மம குடும்ப சமேத சர்வ பக்த ஜனானாம் பிரார்த்தன நமஸ்காராணி சமர்ப்பயாமி. ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.
எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. கனவிலும் நனவிலும் சிவமயமே, கை தொழும் அன்பர்க்கு இல்லை பயமே. கனவிலும் நனவிலும் சிவமயமே, கை தொழும் அன்பர்க்கு இல்லை பயமே. வாக்கும்.
சோறுக்கு சொக்கநாதர் என்பார்கள். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது பழமொழி. அதற்கு அர்த்தம் சோறு கண்டவுடன் சோம்பலாக இருப்பான் என்பது அல்ல. அதற்கு உண்மையான அர்த்தம் அன்னமாகிய சோற்றை அன்னாபிஷேகத்தில் கண்டால் சொர்க்கம் கிட்டும் என்பது பொருள். அரியும் சிவனும் ஒன்று, அதை அறியாதவர் வாயில் மண்ணு என்று கூறுவார்கள்.
அதற்கு அரியும் சிவனும் சேர்ந்ததுதான் அரிசி என்று அழைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியருக்கு இவருக்கு செய்ய வேண்டிய பதினோரு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதில் நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், மாப்பொடி, அன்னம். அதில் அன்னம் மிகவும் பிரசித்தி பெற்ற அன்னாபிஷேகமாகும். முதலில் ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்துவிட்டு பின்னர் நன்கு வடித்த அன்னத்தை கீழ்ப்பகுதி பிரம்மபாகம் என்று சொல்வதுண்டு, நடுப்பகுதி விஷ்ணு பாகம், அதாவது ஆவுடை என்று சொல்வார்கள், மேல் பகுதி பானம், அதுதான் சிவபாகம் என்று சொல்வதுண்டு. அன்னத்தால் அனைத்து பகுதியும் முழுமை அடையும் பொருட்டு அலங்கரிக்கப்படும். இதுவே அன்னாபிஷேகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அன்னாபிஷேகம் மட்டும்தான் இரண்டு நாழிகை நேரம், அதாவது ஒன்றரை மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜுர்வேத பாராயணமும் ருத்ர மந்திரம் போன்ற பாராயணமும் பாடப்படும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதம் இருக்கும் ஐந்து வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும்.
மனமும் நிலையாய் வைக்கும் சிவமே சிவமே, அறிவு சிவமே சிவமே, எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே.
கதி என்று உன்னைய கை தொழும் வேளையில் காத்திடும் உன்னருளே. தலைவிதி என்று மண்ணிலே நொந்தவர் வாழ்வினை மாற்றிடும் உன்னிழலே. சிவ சிவ.
லிங்கத்தின் பிரம்மபாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. மற்ற இரண்டு பாகத்திலும் உள்ள அன்னத்தை நீரில் வாழும் உயிர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தாலே பிறவி பெருங்கடலை அடைந்ததற்கு சமம். அதிலும் அன்னத்தை உண்பதால் வாழ்நாளில் அன்னத்திற்கு பஞ்சமின்றி வாழ்வர். நோய் நொடி இன்றி ஆரோக்கியமாய் வாழலாம். குழந்தை பாக்கியம் பெற்று இன்புற்று வாழலாம் என்பது நிதர்சன உண்மை.
நான் வணங்கும் சிவனே நலம் பலருள்வாயே. நான் வணங்கும் சிவனே நலம் பலருள்வாயே. நான் வணங்கும் சிவனே நலம் பலருள்வாயே. நர்மதா நதியேன்ற நீலகண்டனே நான் வணங்கும் சிவனே நலம் பலருள்வாயே.